ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி நீங்கள் வந்து கீரை அறுவடை பார்த்துட்ருக்கீங்க. இந்த கீரைகள் எல்லாமே வந்துட்டு நம்ம விதை போட்டு வளர்த்ததில்லை, தானாக விழுந்து வளர்ந்த கீரை செடிகள். அந்த செங்கீரையெல்லாம் வந்து விதை நம்ம தூவி விடுறதா நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே இருக்குது. அது வந்து விதை தெரித்து நம்ம விழுந்து அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு, அவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வாட்டி நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஹார்வெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, வேரோட பிடுங்காமல் அந்த பாதி காம்பை மட்டும் உடச்சி உடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுலேருந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து அறுவடை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த கீரை வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாட்டி அறுவடை பண்ணியிருக்கோம். அதை வந்து கிள்ளி விட்டதுலேருந்து மறுபடியும் வந்து தழைஞ்சு வந்திருக்குங்க. இந்த இவ்வளோ ஈஸியான கீரைகளை வந்து எப்படி நம்ம போடணும், என்ன மாதிரியான பேக் சைஸ் வேணும், என்ன மண்கலவை போடணும், எவ்வளோ இடைவெளியில் வந்து உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாடித்தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்ஸ் விதைகள், பூச்செடி விதைகள், காய்கறி விதைகள், பயோ உரங்கள், அதுக்கப்புறமா ட்ரெயின் செல் மேட்டு, மண்கலவை முதற்கொண்டு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரெடி ஸ்டாக்காகவும் இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் புதுசாக மாடித்தோட்டம் வைக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை என்கிட்ட மாடித்தோட்டம்லாம் இல்லை, வெறும் ஒரு 4 செடி வச்சு வளர்க்கலாம் அப்படின்ற பிளானில் இருக்கேன் அப்படின்னா கீரை விதைகள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் விதைகள் விதைச்சு ஒரு 25 நாளில் உங்களுக்கு வந்து முதல் அறுவடை அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து 15 நாளில் ரெண்டாவது அறுவடை, கிட்டத்தட்ட 3-4 அறுவடை வரைக்குமே இந்த ஒரு பேக்கில் இந்த ஒரு பேக்கெட் விதையிலேருந்து நீங்கள் அறுவடை அப்படிங்கிறது எடுக்கலாம். கீரை அப்படின்னம்னா நம்ம வந்துட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் சொல்லலாம். ஸோ இதில் வந்துட்டு சிறுகீரை, முளைக்கீரை, தண்டுக்கீரை, பாலக்கீரை, சுக்காங்கீரை, சக்கரவர்த்தி கீரை, காசினி கீரை அப்படின்னு மல்டிவிட்டமின் கீரைன்னு நிறைய ரகங்கள் இருக்குங்க. ஒரு சிலது வந்துட்டு நமக்கு செடி மாதிரி வளரும், ஒரு சிலது வந்துட்டு நமக்கு மரம் மாதிரியும் இருக்குது. ஸோ கீரைகளை பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எக்கச்சக்கமான ரகங்கள் வந்து இப்போ விதைகளே கிடைக்கிது. இந்த அரைக்கீரை, சிறுகீரை, அதில் வந்துட்டு சிவப்பு கலர் வர்றது, மூவர்ண கலர் வர்றது, பச்சை கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கீரைகள் இருக்குது. நாம் எதை விரும்பி சாப்பிடுவோமோ அந்த கீரைகள்லேருந்து ஆரம்பிக்கிறது வந்து பெஸ்ட்டுங்க. இதுக்கு நமக்கு பேகு சைஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு அரை அடியிலேருந்து 3/4 அடி ஹைட் இருந்தால் போதும். இதுக்கு வந்து க்ரோ பேக்ஸ் நமக்கு நிறைய சைஸஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து அகலம் ஜாஸ்தியாக ஹைட்டு கம்மியாக நிறைய பேக் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து வேஸ்ட் கவராக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கோணி சாக்கு வருது இல்லையா, ஸோ அது நீங்கள் வந்து தொட்டிகள்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஹைட்டு கம்மியாக நிறைய தொட்டிகள் வருது, அந்த மாதிரியான தொட்டிகள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வாங்கணும்னு விருப்பப்பட்டால் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட், அந்த கோதுமை மாவு கவர்லாம் இருக்கு இல்லையா, அது அரிசி சாக்கு, அதுலேயே வந்துட்டு நம்ம இதை வளர்த்துக்கலாம். இதுக்கு கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்துட்டு பச்சை இந்த காஞ்ச புல்லெல்லாம் இருக்குது, நம்ம பேக்கில் அதுவாக வளர்ந்துக்கக்கூடிய அந்த புல்லெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நம்ம 2-3 நாள் முன்னாடி பிடுங்கி போட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சு போயிடும். ஸோ அப்படி இல்லை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து மக்க மக்க நமக்கு உரமாயிரும். இல்லை உங்ககிட்ட புல்லெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது இந்த மாட்டு எரு கிடைச்சாலும் சரி, இல்லைன்னா காஞ்ச இலைத்தழைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா கோகோபீட் கிடைக்குது அப்படின்னா கூட நீங்கள் கோகோபீட் போட்டு ஒரு இன்ச்சுக்கு வெறும் அந்த உரங்களா, அதாவது மக்கக்கூடிய உரங்களா, இல்லைன்னா வெஜிடபிள் வேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து அதை ஒரு இன்ச் வரைக்குமே வந்து அதை ஃபில் பண்ணிக்கலாம்.
இந்த காயர்பித் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடி நம்ம ஒரு மண்கலவை வீடியோ போட்டிருந்தோம். அந்த மண்கலவை வீடியோவுக்கு நம்ம வந்து ஒரு பயோ எல்லாம் கலந்து வந்து ஒரு உரம் வந்து வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் இது. இது வந்து குறைஞ்சது ஒரு வாரமாவது மக்கணுங்க. இப்போ வந்து நான் இப்போ வந்து கீரைகள் போடணும் அப்படிங்கறக்காக இதை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த காயர்பித் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி நல்லா ஊற வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துருவீங்களா? இது கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு பயோ ஃபர்டிலைசர் இருக்கு இல்லையா, அந்த அசோஸ்பெர்லம், பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாமே மிக்ஸ் பண்ணதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பஞ்சகாவியமோ மீனமிலமோ எது கிடைக்குதோ அதை வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. இல்லை பஞ்சகாவியம்லாம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் புளிச்ச தயிரோ புளிச்ச மோரோ இருந்துச்சு அப்படின்னா அதை லேசாக தெளித்து விட்டு ஒரு வாரம் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த கோகோபீட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் இருக்கிறது கருப்பு கலரில் ஓரளவுக்கு மக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்துட்டு பாதிக்கு பாதி மண்ணு கூட கலந்து நம்ம இந்த பேக்கை ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து கீரைகளுக்கு மட்டும் கிடையாது, காய்கறி செடிகளாக இருக்கட்டும் பூச்செடிகளுக்குமே இந்த மண்கலவை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரே முட்டா நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு 10 பேக் 20 பேக் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக ஆரம்பத்தில் ஒரு 2 பேக் அப்படிங்கிறத ரெடி பண்ணுங்கள். இது வளர்ந்த ஒரு 25 நாளில் நமக்கு ஈல்டு வரும்போது ஃபஸ்ட்டு அறுவடை எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 பேக் போட்டு அதில் வந்து புது வகையான கீரைகள் வந்து தூவி விடுங்க. அப்போது அந்த பேக் வந்துட்டு உங்களுக்கு 25 நாள் வரும்போது இந்த ஃபஸ்ட்டு போட்ட பேக் வந்து ரெடி ஆயிரும். ஸோ நம்ம இப்படி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேக் 2 பேக் அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ரொட்டேஷன் பேசிஸில் வந்துட்டு கீரை வந்து அறுவடை கிடைச்சிட்டே இருக்கும். நமக்கு நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிற காய்கறிகளில் இருக்கக்கூடிய அந்த பூச்சி மருந்தை விட கீரைகளில் தான் ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா அதில் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அந்த வெள்ளைப்பூச்சி தொந்தரவு வந்துடும். அது வந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிரும். ரொம்ப சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆகிறனால இதில் தான் வந்து பூச்சிகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால் நம்ம வீட்டிலையே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு தேவையான கீரைகளை நம்ம இதில் அறுவடை எடுத்துக்கலாம். ஸோ இந்த கீரை பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கருப்பு விதைகளாக தான் இருக்கும். இதை வந்து லேசாக தூவி விடணும். ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தூவி விட்டுட்டு இது மேலே வந்துட்டு ஒரு லேயர் மண்ணை போட்டு தண்ணியை தெளித்து விட்டுருங்க. தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லைன்னா சாக்கு அந்த மாதிரி ஏதாவது மூடுறதுக்கு வசமாக இருக்கிற மாதிரி ஏதாவது போட்டு மூடி வச்சுருங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம விதைகள் தூவி விடுறோம்னு வைங்களேன், இப்போ வந்து மழையும் இருக்குது, கிளைமேட் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கிறனால நிறைய எறும்புகள் வரும். பொதுவாகவே கீரை விதைகள் தூவணும் அப்படின்னா நமக்கு வந்து எறும்புகள் வந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இந்த கீரை விதை போட்டேன் வரவே இல்லை அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து விதையே இருக்காது. நீங்கள் போட்டு ஒரு 2 நாளில் வந்துட்டு எறும்புகள் வந்து ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு போயிடும். அப்போது அதனால் ஒரு பேப்பரோ இல்லை சாக்கு கவர் எது கிடைச்சாலுமே போட்டு நீங்கள் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு இன்றைக்கி நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு ரெண்டாவது நாள் விட்டுட்டு மூணாவது நாள் எடுத்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அந்த துளிர் வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதிலிருந்து ஒரு 15 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியமோ மீனமிலமோ ஹியூமிக் ஆசிட் எது கிடைக்குதோ அதில் 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 5 ml வந்து மிக்ஸ் பண்ணி அந்த இலைகள் மேலெல்லாம் வந்து ஃபுல்லாக தெளித்து விடுங்க. தெளித்து விடும்போது என்ன அப்படின்னா நமக்கு பூச்சி தாக்குதலை வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு பூச்சி தாக்குதலும் கண்ட்ரோல் ஆகும், செடிக்கு ஒரு உரமாகவும் இருக்கும்.
உங்களுக்கு பஞ்சகாவியம் மீன் அமிலம் கிடைக்கல அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறமா அந்த வெஜிடபிள்லாம் ஊற வச்சு இன்றைக்கி நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை வந்துட்டு தெளித்து விடுங்க. முக்கியமாக அந்த வெங்காயம், பூண்டு இதோட தோலை நீங்கள் வந்து ஊற வச்சு தெளித்து விட்டீங்க அப்படின்னாலே இந்த பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன் அப்படின்னா அதில் வரக்கூடிய அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, அந்த பூச்சிகளுக்கு வந்துட்டு பிடிக்காத ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் காரமும் இருக்கிறனால நம்ம அந்த இதை வந்துட்டு இலைவெளியில் வந்து நம்ம கொடுக்கும்போது பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கீரை வளர்த்து பாருங்கள், ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.